இது நான் கிறிஸ்டின் முஸ்லீம் இந்துன்னுலாம் நான் பேசலை. இவர் என்ன சோசியல் சர்வீஸ் பண்ணி கீச்சாருன்னு இவர் பேரை நீ வைக்கிற. சார் நான் சொல்கிறேன், நீ இந்துக்களை மூஞ்சில குத்துனா ரத்தம் வரும்னு சொன்ன ஒரு பேர் ஏன் வைக்கிறேன்னு நான் கேட்குறேன். என் சைடு உன் சைடு நீ கவர்மெண்ட்டில் வைக்கிறல்ல, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. சார் இவர் சர்வீஸ் பண்ணார் சார், லட்சம் பேரை மதம் ஏற்றினா ஒரு ஒரு ஊருக்கு பேர் வச்சிருவீங்க. அப்புறம் அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் மாற்றினா ஒரு மாவட்டத்தையே, ஏ வாடா என்ன மாவட்டம் நீ, கடலூரா? கிடையாது, ஓ கிறிஸ்டோபர் மாவட்டம் அப்படின்னு வச்சிருவீங்களா? அறிவு இருக்கவங்க யாராவது இப்படி செய்வாங்களா? இயேசு பிறப்பதற்கு பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த திருவள்ளுவருக்கு இயேசு பிறந்ததுக்கு அப்புறம் இயேசுவினுடைய சீடனாக வந்து இயேசு மறைந்ததற்கு பிறகு மதம் மாற்றுவதற்கு இந்தியாவுக்கு வந்ததாக சொல்லப்பட்ட தாமஸ் வந்து திருவள்ளுவர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே ஆ தாமஸ் பார்த்தோன்னே ஓ தாமஸ் அப்படிங்கிறார். பாப்பா உனக்கு நான் சொல்லித்தரேன்பா, உன்னுடைய பெரிய அரிய பெரிய கருத்துக்கள்லாம் நான் பைபிள்லேருந்து எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, அப்படிங்களா சொல்லுங்கள். யார்? திருவள்ளுவர். அந்த கேட்டு திருவள்ளுவர் வந்து திருக்குறளை எழுதினாருன்னு சொன்னதை கேட்டுட்டு கூட இந்த தமிழ் சமூகம் வெக்கமான இல்லாமல் சூடு சொரணம் இல்லாமல் உட்காந்தானே இருக்குது. அந்த ஏஐ வீடியோவில் யார் சென்டரில் உட்காந்தா, யார் சைடில் உட்காந்தா?
ஸ்டாலின், திருவள்ளுவர், இந்த பக்கம் வைரமுத்து.
அப்போ திருவள்ளுவர் வைரமுத்து ஈக்குவல், இவங்க ரெண்டு பேரோட ஸ்டாலின் பெரிய ஆள். இன்றைக்கு narendra modi அவர்கள் வருகிறார் என்று சொல்லும்போது அவருடைய தமிழ் ஆர்வம் அதற்கு ஒரு காரணம். ராஜேந்திர சோழன் மீது அவர் கொண்டிருக்கிற பற்று ஒரு காரணம். சோழ மன்னர்கள் பற்றின அவருடைய வாழ்வியல், அவருடைய வரலாறு பற்றின அவருடைய புரிதல், அவருடைய பற்று, அவருடைய பாசம் அதற்கு ஒரு காரணம். இதெல்லாம் தாண்டி இவர் வரும்பொழுது உலகத்தினுடைய கவனம் அன்றைக்கு அது ஈர்க்கப்படும். தமிழில் மட்டும் செய்திகள் வரப்போதா ராஜேந்திர சோழன் யார் அப்படின்னு சொல்லி
சமீபத்தில் திமுக அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அது என்னன்னா, எஸ்ரா சர்க்குணம் அவர்களுடைய பேரை சென்னையில ஒரு ரோட்டுக்கு வச்சிருக்காங்க. இதற்கு பாஜக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டு அதை தாண்டி இதை வந்து ஒரு ஒரு இஷ்யூவாவே பாஜக ஆக்கலை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க சார்.
அப்படின்னு நீ வைக்கிற ஒரு விமர்சனம்.
இல்ல சார், நிறைய பேர் சொன்னாங்க.
நாங்கள் அதாவது எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு ட்விட்டு போட்டார். அன்றைக்கு முழுவதும் நேஷ்னல் டிவி வரைக்கும் அதுதான் டிபேட் ஆச்சு.
டிபேட்
அதனால் எப்படி பேச வைக்கணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஒன்று. ரெண்டாவது, இந்த எஸ்ரா சர்க்குணம் பேராக இருக்கட்டும், பசுமை வழிச்சாலைக்கு ஒருத்தர் பேர் வச்சாங்களே, தி தினகரன் தினகரன் பேர் வச்சாங்கல்ல, ஜீசஸ் கால்ஸ் இருக்குன்றதுக்காக கருணாநிதி பேரில் வச்சாங்க.
சென்னை சேலமா சார்? ம்
இப்போ எஸ்ரா சர்க்குணம் வந்து நேரடியாக மத ரீதியான பிரிவினைகளை தூண்டி ஒரு குறிப்பிட்ட மதத்தை புண்படுத்தி அதன் மூலமாக கலவரத்தை தூண்டுகிற கேவலமான குற்றச்செயல்களை புரிந்தவர் எஸ்ரா சர்க்குணம். வந்து இந்துக்கள் மூஞ்சில் குத்துங்க, ரெண்டு குத்து குத்துங்க, ரத்தம் வரட்டும் அப்புறம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் கமிஷனர் ஆஃபீஸில்.
ம் எஃப்ஐஆர் ஆச்சா சார்?
ஆ ஆகாது.
அது நான் போய் போராடணும், போய் டைரக்ஷன் போடணும். திருமாவளவன் அவர்கள் மேலே எஃப்ஐஆர் போடுறதுக்கே படாத அவஸ்தைப்பட்டேன். நான் பத்து கம்ப்ளைண்ட், நான் இருபது கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஒரு கம்ப்ளைண்ட் தான் எஃப்ஐஆர் ஆகும்.
ஆனா bjp எதிராக கொடுத்தா
bjp க்கு எதிராக நீ கம்ப்ளைண்ட்டே கொடுக்க வேணாம், நீ ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்குற? அதுக்கு த என்னப்பா கேட்குற? அதுக்கு தானப்பா tamil nadu காவல்துறை இருக்குது. tamil nadu காவல்துறை என்ன பண்ணணும்னு நினைக்கிற? ஐயோ, நீ என்ன கிட்னி திருடுறதை பார்க்குறதா tamil nadu காவல்துறைக்கு வேலை? இல்லை கஞ்சா விற்கிறத பார்க்குறது வேலையா? இல்லை வந்து இயற்கை வள சுரண்டலை பார்க்குறது வேலையா? இல்லை பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டாங்க, இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஏதாவது ஞானசேகரன் பூந்து விளையாண்டானா அதை தடுக்கிறது வேலையா? அவனை தூக்கி லாடம் கட்டுறது வேலையா? இதெல்லாமா வேலை நினச்சிட்டு இருக்கீங்க? ஐயய்யா, இதெல்லாம் வேலை கிடையாது. பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆட்பட்டுப்பட்டா பேசாமல் தான் இருப்பாங்க. கஞ்சா விற்றா மெத்து விற்றா பேசாமல் தான் இருப்பாங்க. tamil nadu காவல்துறை என்ன பண்ணணும்னா கம்ப்யூட்டரில் உட்காந்து ட்விட்டர் பார்த்துட்டு இருக்கும். bjp காரங்க யாராவது கமெண்ட் பண்ணாங்கன்னா, ட்விட்டு போட்டாங்கன்னா, அதில் ஸ்டாலினை டேக் பண்ணாங்கன்னா, டேக் பண்ணாமல் போனீங்கன்னா கூட கொஞ்சம் ரிஸ்க் கம்மி. எங்கள் ஆளுங்களுக்கு டிப்ஸு கொடுக்குறேன், அவரை டேக் பண்ணிங்கன்னா உடனே இவனுங்க வந்துடுவாங்க. இப்போ என்ன நடக்குது தெரியுங்களா tamil nadu டில்? இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ட்விட்டு போடுறீங்க, நியாயமே நியாயமான ஒரு ட்விட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் எஃப்ஐஆரே போட முடியாது. அந்த கண்டென்ட்டில் நீங்கள் எதுவுமே வந்து டெ டெரோகேட்டரியாக பயன்படுத்தவே இல்லை. கோர்ட்டுக்கு போனால் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, பரவாயில்ல ஜட்ஜஸ் வந்து நாலு வருஷம் கழித்து இப்போ கொஞ்சம் ஒரு சில கேசஸில் ஃபார்ட்டி ஒன் ஏவை வந்து ஃபாலோ பண்ணி இது வந்து ப்ரைம ஃபேஸ் இல்லாத கேஸு அப்படின்னாலும் செவன் இயர்ஸ்க்கு பிலோ பனிஷ்மெண்ட் இருக்கிற ஒரு அஃபென்சஸ்ஸு, அதுக்கு வந்து நோட்டீஸ் தான் கொடுக்கணும், நீங்கள் ஏன் அரெஸ்ட் பண்ணீங்கன்னு இப்போயாவது இப்போயாவது கொஞ்சம் கோர்ட்டில் பண்ணுறாங்க மேஜிஸ்ட்ரேட். அதுக்கு வந்து ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாரு. இதில் அருணேஷ்குமார்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குது. சுப்ரீம் கோர்ட்டு சொன்னிச்சு, ஹைகோர்ட் சொன்னிச்சு. ஆனால் எல்லா கோர்ட்லேயும் செவன் இயர்ஸ் பிலோ பனிஷ்மெண்ட்டுக்கு அரெஸ்ட் ரிமாண்டு டிஃபால்ட்டாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் மேஜிஸ்ட்ரேட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் கேள்வி கேட்குறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா எஃப்ஐஆர் போடுறதில்ல, உன்னை கூப்பிட்டு உட்கார வைக்கிறது. அப்பா இந்த மாதிரிலாம் நீ வந்து போடாதப்பா, ஒரு நோட்டீஸ் கொடுத்து உன்னை வர வைக்கிறது.
ம்
இல்லைன்னா உன் வீட்டுக்கு போலீஸ் வர்றது. இப்போ நீ சாதாரண ஒரு இளைஞன்பா, நீ வந்து ஸ்டாலினை விமர்சித்து ட்விட்டு போடுற, நீ பாவம் ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது உங்கள் அம்மாவும் உங்கள் தங்கச்சி உங்கள் அண்ணன் தான் அப்பா போலீஸ் வந்துட்டு போச்சு போனால் உனக்கு எப்படி இருக்கும்?
பதட்டமா இருக்கும், பக்குன்னு இருக்கும்.
பக்குன்னு இருக்குமா? கேட்கும் போதே இந்த பாரு சீனுக்குள்ளே போயிட்ட பாரு நீ.
ஆமா,
அந்த மாதிரி நைட்டு மூணு மணிக்கு வர்றது, ரெண்டு மணிக்கு வர்றது, வா ஸ்டேஷனுக்கு நான் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறது, கூப்பிட்டு போய் உட்கார வச்சு எழுதி வாங்குறது, இந்த இனிமேல் போட மாட்டேன்.
இனிமே போட மாட்டேன்.
அதுவும் முக்கியமாக அதில் ஒருத்தர் ஆஃபீஸர் வந்து உட்காந்துனேப்பா எதை வேணால் பண்ணு, ஸ்டாலின் அவர்களை வந்து டேக் பண்ணாத என்ன அப்படின்னு சொல்கிறது. ஏன் நான் டேக் பண்ணாதான் அங்கேருந்து நோட்டு போட்டு இவங்களுக்கு அனுப்புறது. இதுதான்ப்பா போலீஸ் பண்ணிகிட்டு இருக்குது. அதனால தான் இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியல. நாங்கள் இப்போ நாங்கள் உனக்கு நல்லா தெரியும் bjp tamil nadu டில் எவ்வளோ ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் நாங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். எங்கள் ட்விட்டர்லாம் ஃபாலோ பண்ணணும்னா tamil nadu காவல்துறை பத்த மாட்டுது டீமு. இங்கே திராவிட மாடல் ஆட்சி என்ன பண்ணுதுன்னா மொத்த காவல்துறையும் bjp காரன் ட்விட்டர் ஃபாலோ பண்ணுறதுக்கு அனுப்பி விட்டுருச்சு. இங்கே இருக்கிற குற்றச்செயல்களை பார்க்குறதுக்கு போலீஸுக்கு பாவம் நேரம் பத்தலை. இதுதான் பிரச்சனை.
அந்த மாதிரி எஸ்ரா சற்குணம் அவர்கள் இந்துக்களை கொச்சைப்படுத்தி பேசின ஒருத்தருடைய பெயரை ஒரு சாலைக்கு நீங்கள் வைக்கிறீங்க. அதை தாண்டி நான் தினகரன் விஷயத்துலையும் கேட்குறேன், எஸ்ரா சற்குணம் விஷயத்துலையும் கேட்குறேன், இவர்கள் மக்களுக்கு என்ன என்ன சேவை செய்தார்கள்னு இந்த பேர் வைக்கிறீங்க? திராவிட மாடல் அரசு பதில் சொல்லுங்க.
அவங்களுடைய அரசாங்கத்துக்கு வலு சேர்த்திருக்காங்க. அது என்னன்னு
இதெல்லாம் அசிங்கமா இல்லையா? அப்போ நீங்கள் மதவாதிகள் தானே, அப்போ மட்டமான மதவாதி தானே நீ. என்ன மத மதமாற்றம் பண்ணாங்க அதானே?
ஆமா, ஸ்டாலின் முதல்வராக வரணும்னு முன்னாடியே பிரச்சாரம் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு.
இதெல்லாம் கேவலமா இல்லை? மக்களுக்கு என்னையா பண்ணாங்க? இப்போ இவர் புட்டபர்த்தி சாய்பாபா கிருஷ்ணா நதி நீருக்கு வந்து நூற்றம்பது கோடி என்னமோ கொடுத்தாரு, எனக்கு ஞாபகம் சரியாக இருந்தா.
ம்
அந்த கால்வாய் நதிநீர் இணைப்பு சென்னைக்கு, அதில் வந்து கருணாநிதி அவர்களும் புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களும் மேடையை பகிர்ந்து கொண்டாங்க. ஸ்டாலின் வந்து ஆசீர்வாதம் வாங்கினார்.
ஆமா, ஞாபகம் இருக்கு, அந்த வீடியோ பார்த்துருக்கேன்.
சரியா? ஞாபகம் ஞாபகம் இருக்கா? அவர்லாம் சோசியல் சர்வீஸ், ஆன்மீகத்தில் இருந்தார், சோசியல் சர்வீஸ் பண்ணார். அந்த சோசியல் சர்வீஸ்க்காக ஒரு சாலைக்கு நீங்கள் பேர் வைக்கிறீங்கன்னா நியாயம். இது நான் கிறிஸ்டின் முஸ்லீம் இந்துன்னுலாம் நான் பேசலை. இவர் என்ன சோசியல் சர்வீஸ் பண்ணி கீச்சாருன்னு இவர் பேரை நீ வைக்கிற. சார் நான் சொல்கிறேன், நீ இந்துக்களை மூஞ்சில் குத்துனா ரத்தம் வரும்னு சொன்ன ஒரு பேர் ஏன் வைக்கிறேன்னு நான் கேட்குறேன். என் சைடு உன் சைடு நீ கவர்மெண்ட்டில் வைக்கிறல்ல, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. சார் இவர் சர்வீஸ் பண்ணார் சார், இத்தனாயிரம் பேருக்கு வீடு கட்டி கொடுத்தாரு
இத்தனைக்கும் அறநிலைத்துறை அமைச்சர் அங்க போய் அந்த சாலையை திறந்து வச்சுட்டு கை கை தட்டி கை தட்டி
சார். அவர் போவார் சார், அறநிலைய அழிப்புத்துறை அமைச்சர்னு சொல்லுங்கள், அறநிலைய அபகரிப்புத்துறை அமைச்சர்னு சொல்லுங்கள். அவங்க வேலை என்ன? கோபுரத்தை அழிச்சிட்டு மொட்டை போட்ட ஃபோட்டோவை போட்டவங்க தானே அவங்க. அறநிலையத்துறை லட்சணை பார்த்தீங்களா? லோகோ கோயில் கோபுரம் இருக்கும்.
ம் இருந்தது.
தமிழக அரசு லோகோவில் கோயில் கோபுரம் இருக்கக்கூடாதுன்னாங்க, அதுவே தப்பு. அது கூட ஏதோ ஒரு விதத்தில் லாஜிக் கூட வச்சுக்க. அறநிலையத்துறையினுடைய இதில் கூட கோயில் கோபுரம் இருக்கக்கூடாதான்.
இந்த மெரூன் கலர்ல ஏதோ கூம்பு மாதிரி இருக்கு, அவ்வளவுதான்.
ஆ அது கூம்பு கிடையாது தம்பி, நீ வேற மீனிங்கு. ஒரு மொட்டை தலையன் இப்படி கும்பிட்டுட்டு இருக்கிறான், பக்தர் அது.
ஓகே,
இந்துக்களினுடைய சொத்துக்களை அழித்து சூறையாடி இந்துக்கள் தலையில் மொட்டை போடுவதுதான் அறநிலைய அபகரிப்புத்துறையுடைய நோக்கம் என்பதை சேகர் பாபு தங்களுடைய சீரிய சிந்தனையின் மூலமாக அந்த லோகோ வடிவமைப்பில் மக்களுக்கு டைரெக்டாக கொடுத்துருக்கிறார்.
சிம்பாலிக்கா.
நீ வந்து சாதாரணமாக கூம்பு கூம்புலாம் சொல்லாத, மீனிங் அது. அறநிலைய அபகரிப்புத்துறையுடைய லட்சியம் நோக்கத்தை தெளிவாக காட்டுகிற ஒரு லோகோவை சேகர் பாபு வடிவமைச்சிருக்கார். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, இவர் என்ன சர்வீஸ் பண்ணி கீச்சாருன்னு நீங்கள் சாலைக்கு போயிட வைக்கிறீங்க. தினகரனே என்ன சர்வீஸ் பண்ணி கீச்சாருன்னு நீங்கள் வைக்கிறீங்க. அப்போ என்னென்னா, நூறு பேரை மரம் மாற்றினா மதம் மாற்றினா ஒரு தெருவுக்கு பேர் வைப்பீங்க, ஆயிரம் பேரை மதம் மாற்றினா ஒரு சாலைக்கு பேர் வைப்பீங்க, லட்சம் பேரை மதம் மாற்றினா ஒரு ஒரு ஊருக்கு பேர் வச்சுருவீங்க. அப்புறம் அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் மாற்றினா ஒரு மாவட்டத்தையே, ஏய் வாடா என்ன மாவட்டம் நீ, கடலூரா? கிடையாது போ கிறிஸ்டோபர் மாவட்டம் அப்படின்னு வச்சுருவீங்களா? அறிவு இருக்கவங்க யாராவது இப்படி செய்வாங்களா?
எஸ்ரா சற்குணம் நாட்டே
இதை விட கேவலமான மட்டமான அயோக்கியத்தனமான மதவாதம் ஏதாவது இருக்க முடியுமா? என்னுடைய கிறிஸ்தவ சகோதரர்களே இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே கிறிஸ்டின்லாம் அப்படியே குளு குளு குளுன்னு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேற்று கூட பேசிட்டு தான் வந்தேன். எனக்கு நிறைய கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸு. நான் படித்தது இப்போ என் ஊருக்கு பக்கத்து ஊர் இறையூர்னு ஒரு கிறிஸ்டின் ஊர். நான் படித்தது அந்த ஊர். எனக்கு எவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க அங்கே ஆர்சி கிறிஸ்டின்ஸு. இவர் வச்சிருக்கிறது ஒரு சபை தம்பி, அந்த சபைக்குள்ளே இருக்கிறவன் தான் சந்தோஷப்படுவான். இவங்கெல்லாம் என்ன இது வேலைன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? இது என்ன மதவாதம் இது?
ஒரு ஊர் ஒரு மாவட்டம். நீங்க அவர் ஒரு நாட்டையே வந்து இந்தியாவே ஒரு கிறிஸ்தவ நாடு தான். இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்க இந்துக்கள் வந்தேரிகளாக வந்தாங்க, மதமே கிடையாது என்று.
எப்பா ஆமாம் அப்படி சொன்னாங்க. அது அதுக்கு சொரணம் இல்லாமல் எல்லாம் உட்காந்தாங்க. திருவள்ளுவரை கிறிஸ்டின் இருந்தாங்களே, திருவள்ளுவர் கிறிஸ்டின் சொன்னதுக்கு கூட இந்த தமிழ் சமூகம் சொரணையோ வெக்கமோ மானமோ சூடு அறிவு எதுவுமே இல்லாமல் எனக்கு ஏதாவது வந்துட போகுது வாயில அப்படி தானே உட்காந்துருந்தது.
ம்
சும்மா தானே உட்காந்துருந்தது தமிழ் சமூகம். யோசிச்சு பாருங்க கொஞ்சம். தாமஸ் வந்தாராம் எப்போ? கிறிஸ்து பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு, இயேசு பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்த திருவள்ளுவருக்கு இயேசு பிறந்ததுக்கு அப்புறம் இயேசுவினுடைய சீடனாக வந்து இயேசு மறைந்ததற்கு பிறகு மதம் மாற்றுவதற்கு இந்தியாவுக்கு வந்ததாக சொல்லப்பட்ட தாமஸ் வந்து திருவள்ளுவர் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே ஆ தாமஸ் பார்த்தோன்னே ஓ தாமஸ் அப்படிங்கிறார். அப்பா உனக்கு நான் சொல்லித்தரேன்பா, உன்னுடைய பெரிய அரிய பெரிய கருத்துக்கள்லாம் நான் பைபிள்லேருந்து எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, அப்படிங்களா சொல்லுங்கள். யார்? திருவள்ளுவர். அந்த கேட்டு திருவள்ளுவர் வந்து திருக்குறளை எழுதினாருன்னு சொன்னதை கேட்டுட்டு கூட இந்த தமிழ் சமூகம் வெக்கமான இல்லாமல் சூடு சொரணம் இல்லாமல் உட்காந்தானே இருந்தது. இன்னைக்கு போடுறான். அதுக்கு அதுக்கு நீ சும்மா இருந்தால் அதான் இப்போ போடுறான். மு க ஸ்டாலின் ஏ வீடியோ பார்த்தியா?
அது அதான் கேட்க வந்தேன். நீங்க தாமஸாஸ் பரவாயில்ல, ஸ்டாலினை பார்த்து இவங்க சரி.
இப்போ நான் இருக்கேன், இரு நான் இப்போ இன்டர்வியூ முடிக்கிறேன். நீ வந்து அண்ணா நம்ம ஃபோட்டோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுதுன்னு சொல்கிற, இந்த கேமரா எடுக்கிற தம்பியும் சொல்கிறாரு. எப்படி ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்போம்? நான் சென்டரில் நிற்பேன், நீ லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ நிற்பியா, அந்த பையன் என்னை சென்டர் பண்ணி ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்பீங்க, சரியா?
ம் ம் ஆமா
ஏன்னா இங்கே என்னை நீங்கள் பெரிய மனிதராக நினைக்கிறீங்க, அதனால் என்னை சென்டரில், அதுதானே பழக்கம்.
ஆமா.
மேடையில் கூட ஸ்டேஜில் சென்டரில் யார் உட்காருவா?
யார் முக்கிய கெஸ்டோ?
அந்த ஏஐ வீடியோவில் யார் சென்டரில் உட்காந்தா?
ஸ்டாலின், திருவள்ளுவர், இந்த பக்கம் வைரமுத்து.
யார் சைடில் உட்காந்தா? அப்போ திருவள்ளூர் வைரமுத்து ஈக்குவல். இவங்க ரெண்டு பேரோட ஸ்டாலின் பெரிய ஆள். வெறியாவதா இல்லையா?
இல்ல திருவள்ளுவர்
சொல்லு சொல்லு, நீ அரசியலுக்கு அரசியல்லாம் வெறியாவதா இல்லையா? ஆ வெறியாவதா இல்லையா? ஒன்று. ரெண்டாவது, இவர் ஏதோ எழுதின்னு இருக்கார். இவர் இவர் மூஞ்சி இப்படி இருக்குது, திருவள்ளுவர் மூஞ்சி இப்படி இருக்குது. என்னன்னா அவரை பார்த்து இவர் எழுதுறாரு. சேட்டை தானே இதெல்லாம், சேட்டை தானே இதெல்லாம்.
விடுப்பா, எனக்கு டென்ஷன் ஏதாவது சொல்கிறப்ப
அதுல அந்த நிகழ்வுல தான் நீங்க திருவள்ளுவர் கிறிஸ்தவர் அப்படிங்கிற ஒரு சர்ச்சையை நீங்க சொன்னீங்க. அதை தாண்டி ஹைஜாக் பண்றாங்க, திருவள்ளுவரை ஹைஜாக் பண்ண ட்ரை பண்றாங்கிறத உங்களை பார்த்து ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
அதில் திருக்குறள்லாம் சொன்னார்ல பார்த்தியா? ஒரு திருக்குறளாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக சொன்னாரா?
இல்ல, இளமை புகுத்தி விடும்
தப்பு தப்பாக சொல்கிறீங்க, பார்த்து பார்த்து சொல்கிறீங்க. நான் இதை தான் சொன்னேன், தெலுங்கில் பழமொழி சொல்லும் போது அவர் வந்து பார்க்காம அழகாக சொல்கிறாரு, ஃப்ளோவாக சொல்கிறார். இவ்வளோ ஃப்ளோவாக நீ தமிழ் பழமொழி சொன்னதே இல்லைங்களேங்க. மது பூனை மேல் மதில் நீங்க. ஆனால் தெலுங்கு பழமொழி பார்த்தீங்களா, பேர் பெத்த பேர் தாக நீர் இல்லைது அப்படின்னு ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்கிறாரு.
தாக நீர் லேது.
அதான் நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, தாய்மொழியினுடைய முக்கியத்துவம் இதுதான் தம்பி. இதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், தேசிய கல்விக் கொள்கையில் தாய்மொழி படிக்கணும் அப்படிங்கிற.
தேசிய கல்விக் கொள்கையில தாய்மொழியாக.
புரியுதுங்களா? இப்போ எஸ்ரா சற்குணம் மேட்டருக்கு வருவோம். நீ என்ன சர்வீஸ் பண்ணணும்னு உனக்கு இந்த பேர் அரசு சொல்லணும்ல சார், இவர் வந்து எஸ்ரா சற்குணம் என்பவர் இத்தனை பேருக்கு வந்து இது பண்ணார், இல்லை இத்தனை பேரை மதம் மாற்றினார், இவ்வளோ சொத்து சேர்த்தாரு, அவங்க பொண்ணை வந்து அந்த சபைக்கு வந்து தலைவராக போட்டு போய் சேர்ந்துட்டாரு, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். இப்போ என் மக்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? ஏன் இப்படிப்பட்ட ஒரு மதவாத அரசியல்? தமிழ் சமூகம் இவ்வளவு மோசமான மதவாத அரசியலில் சிக்கி சீரழிய வேண்டுமா? இதுதான் எங்களோட கேள்வி.
இப்ப நீங்க பேசும்போது நடுவுல திருவண்ணாமலை பற்றி குறிப்பிட்டிருந்தீங்க. நீங்க அந்த தொகுதியிலேருந்து போட்டியிடுறதுனால கேட்கிறேன். ரீசெண்ட் டைம்ஸ்ல யூடியூப் வீடியோ திறந்தாலே, யூடியூப் திறந்தாலே திருவண்ணாமலையில் தெலுங்கர் ஆதிக்கம், தெலுங்கர் ஆதிக்கம், தெலுங்கர் ஆதிக்கம்ங்கிற ஒரு ஒரு நியூஸ் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
எனக்கு இந்த மனநிலை எங்கிருந்து வருது அப்படின்னு எனக்கு புரியல. என்னைக்காவது ஆந்திராக்காரங்க திருப்பதியில் தமிழர் ஆதிக்கம்னு வீடியோ போட்டிருக்காங்களா?
இல்ல,
சபரிமலையில் தமிழர் ஆதிக்கம்னு கேரளாக்காரங்க யாராவது வீடியோ போட்டிருக்காங்களா? இங்கே இருந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் திருப்பதிக்கும் சபரிமலைக்கும் சென்று வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதனால் அங்கே டூரிசம் வளருது. அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற கடைகள், அங்கே இருக்கிற வியாபாரம், சுற்றுலா வளர்ச்சி எல்லாமே ஏற்படுகிறது. நியாயமாக ஒரு வழிபாட்டு தலத்திற்கோ ஒரு சுற்றுலா பகுதிக்கோ வெளியூர்லேருந்து நிறைய ஆட்கள் வந்தால் சந்தோஷம் தானே போடணும். இல்லை என்ன டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன இருக்குது எனக்கு புரியவே இல்லை.
போர்டெலாம் தெலுங்குல வைக்கிறாங்க, நிறைய ஆதிக்கம் செலுத்துறாங்க.
திருப்பதியில் தமிழில் திரு திருப்பதி கோவிலே தமிழ் மன்னர்கள் கட்டினது தான். பட் ஆனால் காங்கிரஸ் தான் பிரித்து திருப்பதி அங்கே கொடுத்துச்சுல்ல. சரி, அங்கே தானே அந்த பார்டர் தானே இருக்குது, அங்கே தமிழில் போர்டு இருக்குமே.
ம். இப்ப யோகி யூபியில் நிறைய தமிழ்ல போர்டு,
தமிழில் இப்போ இதில் காசியில் இருக்கே தமிழ் போர்டு. அங்கே யாராவது எதுங்க தமிழில் போர்டு வச்சிங்கன்னு யாராவது சண்டை போட்டாங்களா?
அந்த திருவண்ணாமலை வீதிகள்ல தெலுங்கு பாட்டு பாடிக்கிட்டே சுத்தி வராங்க அப்படிங்கறது குற்றச்சாட்டா வைக்கிறாங்க சார். இது ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி. இதை நீங்க
இல்லைங்க, இது என்ன இது என்ன மனநிலைன்னு எனக்கு புரியல. இப்போ தமிழர்கள் எவ்வளோ பேர் காசிக்கு போகிறாங்க, இன்னைக்கு கிடையாது, அதுக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்களாக போகிறாங்க. அங்கே வந்து நாட்டுக்கோட்டை செட்டியாரங்களுடைய மடம் இருக்குது. ஏன் அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நாட்டுக்கோட்டை செட்டியாரங்க அங்கே போய் மடம் கட்டினாங்க சொல்லுங்கள்? காசியில் போயிட்டு நாட்டுக்கோட்டை செட்டியாருங்க மடம் கட்டி வச்சுருக்காங்க. ஏன் கட்டினாங்க? ஏன்னா இங்கேருந்து அவ்வளோ பேர் போகிறாங்க, அதனால் அங்கே தங்குறதுக்கு மடம் வேணும்னு கட்டினாங்க. கரெக்டாக? பாரதியார் ஏன் காசிக்கு போனார்? அட ஈவே ராமசாமி போனாரா இல்லையா? தமிழ் சமூகத்தில் தங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது காசிக்கு போகிற பழக்கம் இருக்குது தானே.
அப்போ அங்கெல்லாம் வந்து ஏங்க நீங்கள் காசிக்கு வரீங்க, என்னங்க ஒரே தமிழர்களாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. என்னது இது?
திரு திருவண்ணாமலையில இந்த தெலுங்கருக்கு எதுகா எதிரான ஒரு மனப்பான்மை கிரவுண்ட் லெவலில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
எதில்
ஏன்னா யூடியூபை தாண்டி யூடியூப்ல ரொம்ப அந்த ஒரு
இந்த மனநிலைக்கான காரணம் என்னன்னு கேட்குறேன். லட்சக்கணக்கான பக்தர்கள், தெலுங்கு பேசுகிற பெருமக்கள், ஆந்திரா தெலுங்கானா பகுதியிலேருந்து லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க. எனக்கு தான் தெரியும், நான் தான் பார்க்குறேனே. அதில் நம்ம கோபப்படுவதற்கு என்ன இருக்குன்னு கேட்குறேன். நான் உண்மையிலே புரியாமல் தான் கேட்குறேன். நிறைய பேர் நம்முடைய அண்ணாமலையாரை தரிசிக்கிறதுக்கு வராங்கன்னா நல்ல விஷயம் தானே இது. அங்கே சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர். நான்லாம் முன்னாடிலாம் நான் வந்து பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போயிருக்கேன். பௌர்ணமி அன்னைக்கு ஓரளவு தான் கூட்டம் இருக்கும். இப்போல்லாம் சாதாரண இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் கிரிவலம் போனீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கு. இது இறைவனுடைய நினைப்பு, நீ என்ன தடுக்கிற? அதை அண்ணாமலையாரோட பெரிய இதுவாயிட்டே நீ. அண்ணாமலையாருடைய நினைப்பு தானே, அவர் நினைக்கிறது தான் நடக்குது.
ம் ஆசை,
அவர் நினைக்கிறாரு, ஆ அவருடைய சித்தம், இறைவனுடைய சித்தம்.
அவர் சித்தம்ங்கிறீங்களா?
இதில் என்ன இருக்குது? அதோட தவிரவும் எல்லாத்தையும் இறைவனோட சித்தம் விட்டுற முடியுமா சார்? இப்போ நீ கேட்கலாம், திமுக இவ்வளோ கொடூரமான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு, லாக்கப்பில் இருபத்தஞ்சு பேரை போட்டு கொன்னுடுச்சு, கள்ளச்சாராயத்தில் தொண்ணூற்றி ரெண்டு பேரை கொன்னுடுச்சு, ம மலையை வெட்டி அனுப்புது, கிருஷ்ணகிரியிலேருந்து ஆயிரம் லாரி போகுது, கன்னியாகுமரியிலேருந்து நூற்றுக்கணக்கான லாரிகள் தினசரி போகுது, திரு திருச்செந்தூர்லேருந்து போகுது, தூத்துக்குடியிலேருந்து போகுது, ம கனிம வள கொள்ளை நடக்குது, கோயம்புத்தூரில் கொ கனிம வள கொள்ளை நடக்குது, சேலத்தில் இருக்கிற மலைகள் பாதி மலைகளை காணோம். இதெல்லாம் இறைவனோட சித்தம்னு சொல்ல முடியுமா சார்னு கேட்கலாம். எல்லாத்துக்கும் இந்த லாஜிக் அடாப்ட் பண்ண முடியுமான்னு கேட்கலாம். ஆனால் நான் சொல்கிறது இதெல்லாம் பேரழிவுகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது கண்ணு முன்னாடி. திமுகவுடைய ஆட்சி நடக்கிற இந்த கொடூரங்கள் எல்லாம் பேரழிவுகள் என்பது நமக்கு தெரியுது. அதனால் நம்ம போராடுறோம். இது திருவண்ணாமலைக்கு ஆந்திராக்காரங்க வர்றதுல என்ன அழிவுன்னு எனக்கு புரியல, என்ன நமக்கு மைனஸ்ன்னு புரியல எனக்கு.
ம் நீங்க அந்த வீடியோஸ்லாம் பாத்தீங்களா சார்? திருவண்ணாமலையில ஆந்திரா ஆதிக்கம் அதிகமாயிடுச்சுன்னு இந்த
நான் ஏன் வீடியோ பார்க்கணும்? நான் தான் திருவண்ணாமலையில் நேரிலே பார்க்குறேனே.
இல்ல அப் என்று கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய வீடியோஸ்.
ஆமாம் ஆமாம் பார்த்தேன். இப்போ கூட பாண்டியன் ஒரு மணி நேரம் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். தமிழில் மட்டும் பார்த்தேன்.
ம்
எ என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. இது கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா ஏன் வருது?
ம்
உனக்கு ஏதாவது லாஜிக் தெரிஞ்சாலும் சொல்லு, சத்தியமாக தெரியாமல் தான் கேட்குறேன்.
மேபி ஒரு இன்டாலரன்ஸா இருக்கலாமா, இல்லை பயங்கரமான ஒரு ஒரு வெறி கொண்டு, அதாவது இன வெறி கொண்டு அவங்க வரக்கூடாது, நம்ம தான் இருக்கணும்.
என்ன இன்டாலரன்ஸு? இனவெறிங்கிறது தமிழர்களுக்கு கிடையாதேப்பா. இது யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்ற ஒரு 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 சமூகத்தை பார்த்து, உலகத்திற்கு வழிகாட்டிய ஒரு சமூகத்தை பார்த்து நீங்கள் வந்து இனவெறி பிடிச்ச சமூகன்றீங்க. என்னைக்கு தமிழ் இனவெறி இருந்தா?
சீமான் சொல்றாரு இன வெறி வேண்டும் தமிழர்களுக்கு, இன
ஏப்பா சீமான் சொல்றதெல்லாம் விட்டுருப்பா. தமிழன் என்னைக்கு என்னைக்கு தமிழ் இனவெறியோட இருந்தான்?
இன பற்று இல்லை, இன வெறி வேண்டும்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா நோதலும் தனிதலும் அவற்றோர் அண்ணன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி உலகத்தினுடைய அத்துணை மனித குலத்திற்குமாக பேசிய ஒரு சமூகம் இனவெறியோட என்னைக்கு இருந்தது? இப்போ கீழடியில் நோண்டுறோம், கிரகத்திலிருந்து வந்த பொருட்கள் கிடைக்குது, வந்து மொசப்பட்டாபியான எல்லா நாகரிகத்திலிருந்தும் வந்த பொருட்கள் அங்கே கிடைக்குது. இனவரையோடு இருந்திருந்தானா விட்டுருக்க மாட்டானே உள்ள, ஏய் போ அந்த கப்பல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிருப்பான்ல. என்னப்பா தங்கத்தோட வந்து க கடுகு ஏற்றிட்டு போச்சுன்னெலாம் படிக்கணும், மிளகு ஏற்றிட்டு போச்சு, மேலே த தங்கத்தை இறக்கிட்டு மிளகு ஏற்றிட்டு போச்சு, இதெல்லாம் படிக்கிறோம் தானேப்பா, பட்டினப்பாளையில் வருது தானே.
ம் ஆமா.
அப்புறம் என்ன என்ன உங்களுக்கு பிரச்சனை? நீங்கள் சீமான் சொல்கிறாருன்னு சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன், சீமான் இதற்கு பதில் சொல்லட்டும். நம்முடைய தமிழ் சான்றோர்கள் ஒரு அஞ்சு பேர் சொல்லு.
நீங்க தமிழுக்காக போராடு.
தமிழ் சான்றோர்கள் அஞ்சு பேர்.
ஓகே, உவேசா, வஉசி,
உவேசா, வஉசி, மகாகவி பாரதி, திருவள்ளுவர், கம்பர்.
பாரதியார், திருவள்ளுவர், கம்பர்,
இப்போ திருவள்ளுவர் ஒட்டுமொத்த மனித குலத்திற்குமாகவும் பேசியவர். கம்பர் ராமாயணத்தை தமிழில் இயற்றியவர். சரியா? இது ரெண்டுமே வந்து ஒப்புமைப்படுத்தவே முடியாது. நான் சொல்கிற கான்செப்டில் டிஸ்பியூட் ஆகவே ஆகாது. வ உ சிதம்பரம், மகாகவி பாரதி, உவே சுவாமிநாத ஐயர், இவங்க மூணு பேருடைய சிந்தனையும் தேசியமா இல்லையா? மகாகவி பாரதியார் யாருக்கு என்னத்துக்கு பேசினாரு? முப்பது கோடி முகமுடையால் இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்தை என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் தானே பேசினாரு.
பாரத நாடு.
என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் தானே பேசினாரு. ஆ சரி, வஉசி என்ன பண்ணாரு? இது சூப்பரான ஆளுங்களை கொடுத்துட்டு எனக்கு. வஉசி என்ன பண்ணாரு? சுதேசி இயக்கம் என்றால் பேசுகிற ஒரு பொருளாக இருந்த ஒரு நேரத்தில் சுதேசி இயக்கத்தினுடைய உச்சபட்ச காரியமாக எது இருக்க முடியுமோ, சொல்றது புரியுதா? சுதேசி என்கிற ஒரு தத்துவம் பேசப்பட வேண்டும். நம்முடைய நாட்டு பொருட்களை நாமே பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை விதைக்கப்பட வேண்டும். அது துணியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். பருத்தி, உப்பு, சின்ன சின்ன பொருட்கள். இன்றைக்கு நான் சுதேசி பேசுகிறேன்னு வச்சுக்கோயேன், எப்பா நீ யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சோப்பு, காரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணும். ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணணும், இந்திய பொருட்களை பயன்படுத்த வேண்டும் என்கிற ஒரு தத்துவத்தை நம்ம பேணணும். இப்படி தானே ஆரம்பிக்க முடியும்.
ஆமா
இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்.
ஆமா,
நம்மால் என்ன பண்ணாருன்னா, எடுத்த உடனே உச்சத்துக்கு போனார். டேய் என்னத்தை கூட்டி கூட்டியாக பண்ணிட்டு எடுத்த உடனே கப்பலை விட்றான்டா போடா. அந்த கப்பல் கம்பெனி, அந்த சுதேசி இயக்கத்தை சார்ந்து வஉசியினுடைய கனவு நிறைவேறி இருந்தது என்று சொன்னால் வெள்ளைக்காரன் பின்னங்கால் பிடரில் ஈடுபட அன்றைக்கே ஓடிருப்பான்.
நேவிகேஷன் கம்பெனி
அவ்வளோ பெரிய விஷயம் வஉசி பண்ணது. தேசியம் தாண்டி வஉசியினுடைய வாழ்க்கையில் என்ன தத்துவத்தை நீ எடுத்துருவேன், என்னத்தை எடுத்துருவேன்?
எதுவுமே இல்லை.
அப்புறம் அப்புறம் தேசியத்துக்கு எதிராக நாங்கள் ஒரு சிந்தனையை விதைக்கிறோம் அப்படின்னா, அப்போ எங்கள் தமிழ் சான்றோர்கள்லாம் முட்டாள்களா? நீங்கள்லாம் திடீர்னு உங்களுக்கு பெரிய புத்திசாலி ஆகிட்டீங்களா வஉசியை விட, மகாகவியை விட? புரியுதா?
புரியுது.
அதுதான்
ஸோ பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு, அவரை வரவேற்க தயாரா தமிழக பாஜக?
தமிழகமே தயாராக இருக்குன்னா தமிழக பாஜக தமிழகமே தயாராக இருக்கு. அதாவது கப்பற்படையில் ஒரு போர்க்கப்பலுக்கு ராஜேந்திர சோழன்னு பேர் வச்சார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஞாபகம் இருக்கு.
ஆறு வருஷத்துக்கு முன்னாடி narendra modi அவர்கள் வச்சார். அப்போது ம மராட்டியர்லேருந்து, பீகாரிலிருந்து, போஜ்பூரியிலிருந்து, இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கிறவங்களிருந்து எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க, யார் இந்த ராஜேந்திர சோழன், எதற்காக இந்த போர்க்கப்பலுக்கு இந்த பெயர் வைக்கப்படுகிறது.
ம்
மிகப்பெரிய செய்தியை அன்றைக்கு இந்திய பெரும் தேசம் முழுவதும் எல்லா இன மக்களுக்கும் narendra modi அவர்கள் அந்த செய்தியை கொண்டு சேர்த்தார். இன்றைக்கு அதே போல் ராஜேந்திர சோழன் ஒரு கடாரம் கொண்டான். இந்த இப்போ மலேசியா போயிட்டு வந்தேன், அங்கே போய் கடாரத்தில் போய் அவன் வந்து ஆட்சியை நிறுவியிருக்கிறான். அதே போல் வந்து கங்கை கொண்ட கங்கை வரைக்கும் தன்னுடைய ஆட்சியினுடைய நீட்சியை நிறுவிவிட்டு அந்த அதனுடைய நினைவாக gangaikonda cholapuram பேர்பட்ட ஒரு இடத்துக்கு இன்றைக்கு narendra modi அவர்கள் வருகிறார் என்று சொல்லும்போது அவருடைய தமிழ் ஆர்வம் அதற்கு ஒரு காரணம், ராஜேந்திர சோழன் மீது அவர் கொண்டிருக்கிற பற்று ஒரு காரணம், சோழ மன்னர்கள் பற்றின அவருடைய வாழ்வியல், அவருடைய வரலாறு பற்றின அவருடைய புரிதல், அவருடைய பற்று, அவருடைய பாசம் அதற்கு ஒரு காரணம். இதெல்லாம் தாண்டி இவர் வரும்பொழுது உலகத்தினுடைய கவனம் அன்றைக்கு அங்கே ஈர்க்கப்படும். தமிழில் மட்டும் செய்திகள் வரப்போதா ராஜேந்திர சோழன் யார் அப்படின்னு சொல்லி இந்திய தேசத்தில் இருக்கிற அத்துணை மொழியிலும் செய்திகள் வரும். இந்திய பெரும் தேசம், அந்த மக்கள் எல்லோரும் நம்ம என்ன பண்ணுவோம், தேடி பார்ப்போம் யார் ராஜேந்திர சோழன். இன்றைக்கு ராஜேந்திர சோழன் narendra modi அவர்களுடைய வருகை என்கிற ஒரு அறிவிப்பு வந்ததற்கு பிறகுதானே தமிழ் சமூகத்திலே இவ்வளவு பேசப்படும் பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னா அந்த இருபத்தி மூணாம் தேதி இந்த ஒரு நாள் செய்தியோடு முடிஞ்சிருக்கும். இன்றைக்கு narendra modi narendra modi வரார், narendra modi வரார், என்ன ராஜேந்திர சோழன், ராஜேந்திர சோழன் கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான், அவனுடைய ஒன்று ஒரு சிறப்புகளையும் எடுத்து பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆடி திருவாதிரைனா என்ன அப்படிங்கிறத தேடிப்பாரு.
ஆடி திருவாதிரை அவருடைய நட்சத்திரம் இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியுமா? narendra modi அவர்கள் வருவதனால் இவ்வளவு பலன் கிடைத்திருக்கிறது. ஒரு தடவை சீன பிரதமர் எங்கே வேணால் வச்சு மீட் பண்ணியிருக்கலாம். மகாபலிபுரத்துக்கு வந்து மீட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் மகாபலிபுரத்தில் கூட்டம் குமிந்து கொண்டிருக்கிறது.
மகாபலிபுரத்துல வந்தாரு, இப்படிதான் லட்சத்தீவுக்கு போனாரு, அங்க கூட்டம்.
ஆமாம், இப்போ வந்து சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. தஞ்சாவூரில் கூட்டம் நல்லா வரும். gangaikonda cholapuram கூட்டம் கம்மி தான். அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது கூட்டம் கம்மி தான். இனிமேல் பாரு கூட்டம் எப்படி இருக்குன்னு. அதனால் அவர் செய்கிற ஒவ்வொரு காரியமும், அவர் செய்கிற ஒவ்வொரு செயலுமே தமிழ் சமூகத்தின் மீது, தமிழின் மீது மாறாத ஒரு பாசத்தை ஆழ்மனத்தில் கொண்டிருக்கிற ஒரு தலைவன் செய்கிற ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது.
தேர்தலுக்கு இன்னும் எட்டு ஒன்பது மாதங்கள் இருக்கு. தேர்தல் பணிகள் ரொம்ப தீவிரமா ஆரம்பிச்சிட்டீங்களா? அது கூட்டணியாக
இல்லை, நாங்களே தனிப்பட்ட விதத்திலே தேர்தல் பணிகள் செய்யலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் கூட்டணி வந்து ரொம்பலாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கூட்டணி ரொம்ப இயல்பாக வந்து
ஜெல் ஆயிருச்சு
ஜெல் ஆயிடுச்சு. இந்த ஜெல் ஆயிடுச்சுங்கிற வார்த்தையே எனக்கு புதுசாக இருக்குது. முன்னாடிலாம் இப்படிலாம் எப்போ பாரு ஜெல்லு கில்லுங்கிறாங்க, ஆமாம் ஜெல்லுங்கிறாங்க, ஜெல்லிங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க.
உள்ளாங்க இல்ல, இப்ப ஜெல்லு எங்க பார்த்தாலும் ஜெல்லு ஜெல்லு தான் இருக்கு.
இயல்பு அளவிலேயே, கிளை அளவிலேயே, ஒன்றிய அளவில் இல்லை கூட இல்லை, ஒன்றியத்துக்கு கிளை அளவிலேயே பாஜக தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் மாமா மச்சான் பேசிக்கிற அளவுக்கு, பங்காளின்னு பேசிக்கிற அளவுக்கு இணைஞ்சிட்டாங்க.
புரியுதுங்களா? மனதளவில் ஒருத்தர் வீட்டுக்கு போய் ஒருத்தர் சாப்பிட்றது, காலைல ஒன்றா நீங்கள் டீ கடைக்கு போங்க, ஒரு அதிமுககாரரும் bjp டீ குடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நீங்கள் ஜெல்லாவில் ஜெல்லாவில்னு சொல்லிட்டு இருந்தால் அது நடக்கிற கதை கிடையாது. இன்னும் கூட நீங்கள் எதிர்பார்க்காத பல கட்சிகள் உள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் விரும்புகிற ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி அமைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்கும். மிகப்பெரிய எண்ணிக்கையில், மிகப்பெரிய நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் உங்கள் சேனலில் வந்து இவ்வளோ பேர் போவாங்க அவ்வளோ பேர் போவாங்க, நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக பேசுகிறத விட அதிக எண்ணிக்கையில் bjp எம்எல்ஏக்கள் சட்டசபையை அலங்கரிப்பார்கள்.
ஸோ பதிவோடு இறுதியாக திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று எத்தனையோ காரணங்கள் இருக்கு. உங்களுடைய பாணியில ஒரு டாப் டென் ரீசன்ஸ் திமுக ஆட்சி எதற்காக அகற்றப்பட வேண்டும் என்பதை ஒரு டாப் டென் வரிசைப்படுத்தினால் எப்படி படுத்துவீங்க?
தமிழகம் மூச்சு முட்டி கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு நீதியரசர் தன்னுடைய இதில் சொன்னார், தமிழ்தாயினுடைய மார்பை அறுப்பது போல் நீங்கள் மலைகளை அறுத்துக்கிட்டு இருக்கீங்க. தமிழ் இளைஞர் சமூகம் மிகப்பெரிய ஒரு அபாயத்திற்கு ஆட்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது திமுக இந்த நான்கரை ஆண்டுகளில் செய்த அலங்கோலங்கள், அராஜகங்கள், அத்துமீறல்கள், மக்களுக்கு எதிரான வன்முறைகள், இவங்க பண்ண கொடூரங்கள் எல்லாம் ஐந்து வருடங்களில் முடிகிற விஷயம் இல்லை. இது தமிழ் சமூகத்தினுடைய தலையெழுத்தையே சீர்குலைக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ வந்து கஞ்சா பரவல் அப்படின்னா அந்த கஞ்சா பரவல் மிகப்பெரிய அளவில் திமுகவினுடைய ஆட்சியில் அதிகரித்திருக்கிறது. கஞ்சா நோயாளிகளாக தமிழகத்தின் இளைஞர்கள் பலரும் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அதற்கு முன்பாக நம்ம கேள்விப்படாத, திமுக ஆட்சி அமைவதற்கு முன்பாக நம்ம கேள்விப்படாத பல்வேறு போதைப் பொருட்கள், மெத்தோபொட்டமைன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் திமுக காரனே கடத்தி எல்லா குற்றச்செயல்களிலும் திமுக காரங்க சம்மந்தப்படுறாங்க. ஞானசேகரன் திமுக காரர், அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் மாணவிகளை பாலியல் சுரண்டல் நடத்திய அந்த கயவன் திமுக காரன். இந்த பக்கம் இந்த இப்போ திராவிட ஆனந்தன் கிட்னி கிட்னி திருடு, அதை கூட திருடுன்னு சொல்லக்கூடாதான்.
ம்
எல்லா அக்யூஸ்டுங்களுக்கு பின்னாடி இவர் வந்துடுறாரு.
கிட்னி பிரியர்கள்னு சொல்லு,
ஞானசேகரன் பின்னாடி இவர் தான் பேசினாங்க, மாசு தான் பேசினாங்க, இப்போ இவருக்கு பின்னாடி வந்துடுறாரு. அதெல்லாம் திருடுன்னு சொல்லாதீங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து சொன்னார்ல, குடியாரன்னு சொல்லாதீங்க, மனசு கஷ்டப்படுங்க.
மதுப்பிரியர்னு சொல்லுங்க.
அது மாதிரி திருடர், கிட்னி திருடு திருடர்னு சொல்லாதீங்க, மனசு கஷ்டப்படுது, முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு வந்துடுறாங்க. புரியுதுங்களா? இப்போது கிட்னி போனவன் போனவன் தான். அடுத்து admk ஆட்சி வரும்பொழுது கிட்னி இன்னொரு கிட்னி கிடச்சிட போதா என்ன? புரியுதா உங்களுக்கு? இவங்க செய்திருக்கிற கொடூரங்கள். இப்போ மெத்தோபட்டமைனுக்கு ஒருத்தன் அடிமையாயிட்டான், ஆட்சி மாறுது, அவனுடைய அந்த போதையிலேருந்து அவனை மீட்க முடியுமா? எத்தனை வருடங்கள் ஆகும்? தமிழ் சமூகத்தை நீங்கள் மலையை சுரண்டி காலி பண்ணிட்டீங்க, நதியை காலி பண்ணிட்டீங்க, அதை திருப்பி கொண்டு வர முடியுமா அந்த மலையை?
வரலாற்று எத்தனையோ கோயில்களினுடைய பாரம்பரிய சின்னங்களை சிதைச்சிருக்கீங்க. அதை திருப்பி கொண்டு வந்துட முடியுமா? இவங்க பண்ணியிருக்கிற கொடூரங்கள் ஐந்து வருடங்களுக்கான கொடூரங்கள் அல்ல, அடுத்தடுத்த தலைமுறைகளையே சிதைக்கிற கொடூரங்கள். அப்போ இது தீ மீண்டும் இது தொடரும் என்று சொன்னால் தமிழ் சமூகத்தை, தமிழ் நாட்டை, தமிழர் ம நிலத்தை யாரால் மீட்டு கொண்டு வர முடியும்? அதனால் இந்த காரணத்திற்காக திமுக ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். என்னை கேட்டதுனால இப்படி சொல்கிறேன். சாதாரணமாக நம்ம சலூன் கடாரனை கேட்டேன்னு வையேன், அரை மணி நேரம் சொல்லுவார் திமுக ஏன் தூக்கி எறியப்படணும். மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க.
நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசுமைக்கு மிக்க நன்றி.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.